Hello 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 Mic செட்டுக்கார மாமா,
ஆ hello. ஏய் மைக் செட்கார் மாமா அங்கிட்டு இருக்காரு.
பெட்டிக்கார மாமா,
என்னடி செல்ல குட்டி,
எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு தானே உன்னை பாக்குறேன்.
ஆமா, நல்லா இருக்கீங்களா?
நீ நம்ம ஏரியாக்கார பிள்ளையில
மிருதங்கார மச்சான் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சொல்றா.
ஆளாடுகார சித்தப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
உண்மைக்கே உனக்கு சித்த பெத்தியா, நான் ஒரு ஆளுதான் உனக்கு மாமா.
ஓ தாளக்காரரே எப்படி இருக்கீங்க?
ஏய் தாளக்காரு
தாளக்காரர் தான் சொன்னேன், அப்படிலாம் சொல்லுவேனா? சரி மக்களே, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா கேளு.
நீங்க இருந்தாலும் நாங்க நல்லா இருக்க முடியும்.
தாய்மார்களை கேளுமா. எங்கிட்டு இருக்காங்க?
தாய்மார்களே, நீங்க எப்படி இருக்கீங்க?
எங்கிட்டு இருக்காங்க?
என்ன ஒரு சத்தம் கூட வரல?
ஏ எங்கிட்டுமா இருக்காங்க?
அந்த அங்கிட்டு தான் தேடுறேன்.
உங்க வர்க்கம் பூரா அங்கிட்டு ஓரமா ஒதுங்கி இருக்காங்க.
என்ன பண்றது? இப்ப பாருங்க, நான் ஆறு ஆட்டத்துல என் வர்க்கெல்லாம் முன்னாடி வந்துருவாங்க.
அப்படியா?
அப்படித்தேன்.
போற ஆடுத
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி, கண்ணமணி கையில் வந்தா உன்னை கடிச்சு தின்பேன் நடி, ஓஞ்சி போறேன் நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சி போறேன் நடி, உன்னை காணாத பொழுது
கண்ணிமைக்கோ நேரத்திலே காதல் கொண்டே நடி. அப்படியே
ஊரா மரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, மரம் போல நீ கிடக்க உன்னை யாரும் இல்ல, ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், உன்னை மட்டும் உன்னை போட்டுக்கலாம்.
கண்ணை வைக்கும் நேரத்தை போற குத்ரா. அடே அடே
பல பழக்கா வாழையில இடுப்பு அழகானது, அண்ணன் கண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. என்ன நான் பாட எதுவோ நீயானது, என் எண்ணமெல்லாம் உனக்கானது, எனக்கு அதை போடு.
ஓடு அலனாலே அலே அழுத்தமான அலே நித்தமே நீ வேணும்னா இந்த மத்தான நீ வந்து கேளு போல. மத்த மேலே மதுரை நின்று பாரு எதிரே ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை போல. ஆஹா சூப்பர்ரா. என்னடா வந்துருச்சா?
ஆறு இடத்துல அப்ப அவரு தானே செய்யும்.
கொண்டா வந்துருச்சா?
ஆமா,
நாம வேணா கட்டி விடுறேவா?
வேணா கட்டிக்கோங்க வாங்கி, யார் வேணாண்டா.
அப்படி
ஏன் மாதிரி நான் வாங்க உங்க பேர் நீங்க பாத்துக்கோங்க.
அப்படி சொல்ற.
ஆமா, நானும் தான் வேட்டு போட்டுட்டேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா.
ஏ ஆத்தா ஆத்தோரமா வரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியே, அக்கம் பக்கம் யாரும் இல்ல அள்ளிக்க வாக்குறேன். ஏ ஆத்தா
ஆத்தாரமாவரியா, அடி நான் ஆத்தா பஞ்சமணி வரியா. நான் போறேன் முன்னால நீ
இல்லாம அரைக்க துடிச்சிருக்கேன்.
பூவாக அல்லாம அரைக்க துடிச்சிருக்கேன்.
அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாள
ஏய் பிள்ளை எப்படி ஆடுது?
இழுத்து போடுவோமா?
இழுத்து போடுமா?
ஆமா.
அடி நான் போறேன் முன்னால, நீ வாமா பின்னால, நாக்கள் ஓட்டத்துக்கு. அதான் அதான் அதான்
எப்படி இருந்துச்சு டான்ஸ்?
சூப்பரா.
நாலு வாட்டி வரட்டுமா?
வா, ஏன் கேட்கப்படாது.
கேட்டுத்தானே வர முடியும்.
நீ கேட்காம வரலாம் கேட்ட.
சரி.
ம்
ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில நூலு விட்டு போச்சு உங்க அம்மா சுட்ட நடை.
அத்தடி கீழே தள்ளிடுற ஆள.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
அவன் விடாத. அது என்னது வாழ்றா யார்கிட்ட போற? சித்தப்பாட்டியா? சித்தப்பாட்ட போய் போலாமா?
இப்ப நாட்டுல என்ன எனக்கு சித்தப்பாட்டு போலாமாவா?
அப்படின்னு சொல்லி சித்தப்பா சொல்லுவாங்கம்மா. ஏறு அப்படின்னு சொல்லிட்டு வா, ஒண்ணு யாருக்கும் தெரியாது.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா? எங்க மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா? எல்லாம் ஒரு அத்தை
ஏய்
போயா
சித்தப்பா என்ன சித்தப்பா எப்படி பாக்குறீங்க?
அப்படியே சொல்லி யாரும் நம்ப மாட்டாங்க. தலை காத்த முறை போதும்.
சரி, எங்க தாத்தாட போக போறேன் இப்ப.
இந்த தாத்தாட்டியா ஏற்கனவே பஞ்சரு போ.
ஆமா, பஞ்சரோ பிஞ்சரோ போறதே போக வேண்டியதானே இருக்கும்.
பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும். போடா. ஏ ஏ ஏ ஏ
ஆ,
எப்படி
எனக்கு அன்பளிப்பு கொடுத்த அண்ணனுக்கு நன்றி, நன்றி ஆழ்ந்த வணக்கம்.
அவர் உனக்கு என்ன வேணும்?
எனக்கு அவரா பெரியப்பா.
என்ன அண்ணன்ற பெரியப்பான்ற?
இப்ப கொடுத்த அண்ணன் எனக்கு அவர் பெரியப்பா. நான் வந்தோன்னு கூட அவர்கிட்ட பேசினேல.
அப்படியா?
ஆமா,
சர்ரா சர்ரா சர்ரா.
என்ன
இப்ப இந்த இந்த ஆழ்த்த பண்ணி இன்னும் தட்டுப்படிச்சா?
இல்லையே, ஒண்ணுமே தட்டுப்படல.
அது
அதான் வண்டி ரிட்டர்டு.
சரி, ஆமா, எனக்குன்னு ஒரு ஆள் இருக்கு, கூட்டுருமா?
உனக்கு உனக்கு ஒரு ஆள் இருக்குல்ல, உம்பிட்டு பேட்டரி என்கிட்ட போட்டுட்டு இப்போ உனக்குன்னு ஒரு ஆள் இருக்குன்ற.
ஆமா.
அந்த வண்டி அந்த வண்டி ஏற்கனவே சொல்லிடுச்சு, புள்ளி கம்மா இதுதான் வைக்குமா. அந்த சும்மா அந்த வண்டிக்கு பயப்படாம இரு.
இப்ப நீங்க என்ன வரைக்கும் என்ன வச்சீங்க?
நானா நான் வந்து கடப்பாறை பண்ணி வச்சிருக்கேன்.
என்னமா ரொம்ப இதுவையா இருக்கு.
என்ன பண்றது?
கூப்பிடா
மச்சான் மச்சான் மச்சான், ஏ ஆசை மச்சான், மச்சான் மச்சான் மச்சான், ஏ ஆசை மச்சான்
மச்சா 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 ஆசை மச்சானே.
மச்சான் மச்சான் மச்சான், ஆசை மச்சானே. மச்சான்.